டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ஒன் வீக்காக வீடியோ எதுவும் போடல. கொஞ்சம் வேலை பளு காரணமாக போடுற போடலை. ம லாஸ்ட்டு வீடியோவில் கூட ஒரு இது போட்டு நம்ம திருவையாறு திருவையாறு கோயிலை பற்றி போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து இசையை வந்து இசையை வந்து போட்டிருப்பேன். நிறைய இசைகள் வந்து போட்டிருப்பேன். அதை நல்லா பாருங்கள். சிவனுக்கு கடவுள் சிவன் கடவுளுக்கு பிடிச்ச மிகவும் பிடிச்சமான ஒரு இசை, சிவகணங்கள், வா வாத்தியங்கள், அந்த கருவிகள் கொண்டு இசைப்பு ஒரு பதினெட்டு நிமிஷ வீடியோ அதெல்லாம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த திருவையாறு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த திருவையாறு ஐயாரப்பர் கோயில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் காவிரி கரையில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இக்கோயில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ காவிரி நாடு வடகரை தலங்களில் அமைந்துள்ள ஐம்பத்தி ஒன்றாவது சிவத்தலமாகும். இச்சிவாலயத்தின் மூலவர் ஐயாரப்பர், தாயார் தர்ம சம்வர்த்தினி ஆவார்கள். இந்த கோயிலோட பேர் வந்து திருவையாறு ஐயாரப்பர் கோவில். ஊர் வந்து திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தி இந்தியா. கோயிலோட தகவல் பற்றி பார்ப்போம். மூலவர் வந்து ஐயாரப்பர், தாயார் அறம்வளர்த்த நாயகி, தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. வரலாறு வந்து இந்த கோயில் அமைச்ச வந்து சோழர்கள் மற்றும் நாயக்க மன்னர்கள் ஆவார்கள். அடுத்து சப்தஸ்தானம் பற்றி நம்ம பார்ப்போம். சிலாத முனிவர் யாகசாலை நிலத்தை உழுத பொழுது அவருக்கு பெட்டியில் கிடைத்த குழந்தை தான் செப்பேசன். செப்பேசன் சொல்லுவாங்க. தமக்கு ஆயுள் பதினாறு ஆண்டுகளை என்பதை அறிந்து கழுத்தளவு திருக்குள நீரில் நின்று கடுந்தவம் புரிந்தான். ஐயாரப்பரின் பேரு பேருங்கார பேரருட்காட்சிகளால் கங்கை நீர், சந்திர நீர், அம்மையின் திருமுலைப்பால், நந்திவாய் நுரைநீர், கமண்டல நீர் கமண்டல நீர் ஆகிய ஐந்து ஆறுகளாலும் அபிடேகம் செய்யப்பெற்றார். அதன் பின் ஐயாரப்பர் செப்பேசருக்கு ஞானோபதேசம் ஞானோபதேசமும் நந்தீஸ்வரர் எனும் தீட்சா நாமமும் சிவகண த தலைமைகளையும் முதல் குருநாதனாம் தகுதியும் அருளினார். அத்துடன் நில்லாது ஐயாரம்பெருமான் தாமே முன்னின்று திருமழபாடியில் வியாகரநாதரின் திருமகளாம் சுயசாம்பிகையை பங்குனி புனர்பூசத்தில் திருமணம் செய்து வைத்தார். அதன் தொடர்பாக விழாவே சப்தஸ்தான விழாவாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் திருவையாற்றில் சப்தஸ்தானம் திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவையாறு மற்றும் அதன் அருகில் உள்ள ஏழு கோயில்களிலிருந்து கண்ணாடி பல்லாக்குகளில் அந்தந்த கோவில் கடவுளர்கள் இக்கோவிலில் சங்கமிக்கின்றனர். அங்கு பூச்சொரிதல் நடைபெறும். விழாவின் இறுதியில் பல்லக்குகள் மீண்டும் அந்தந்த கோயில்களுக்கு திரும்பி செல்கின்றன. நெக்ஸ்ட் இந்த கோயிலோட தேர் பற்றி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர் காலத்தில் செய்யப்பட்ட தேர் சேதமடைந்து விட்டதால் புதிய தேர் செய்யும் பணி ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கப்பட்டது. அதாவது அஞ்சு படிநிலைகள் பதினெட்டு பதினெட்டே முக்கால் அடி உயரத்தில் பன்னெண்டு புள்ளி ஒன்பது அடி அகலத்தில் பழமை மாறாமல் கட்டப்பட்டுள்ளது. அறுபது டன் இலுப்பை மரங்கள், ரெண்டு டன் தேக்கு மரங்கள், ரெண்டரை டன் இரும்பு பொருட்களை கொண்டு அமைக்கப்பட்ட இந்த தேரில் விநாயகர், முருகன், சுவாமி அம்பாள், சண்டிகேஸ்வரர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நான்கு ஆழ்வார்கள், அப்பர் திருக்கைலாய காட்சி, தசாவதார காட்சி, சப்தஸ்தான திருவிழா காட்சி, மீனாட்சி திருக்கல்யாண காட்சி, சிவபுராண காட்சி உள்ளிட்ட எழுநூற்றம்பது சிற்பங்கள் உள்ளன. தேரின் வெள்ளோட்டம் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்றது. சப்தஸ்தானங்கள் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த அதுக்குண்டான கோயில் மற்றும் ஊரை ஊரை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கோயில் பேர் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஊர் பேர் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஐயாரப்பர் கோவில் திருவையாறு, ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் திருப்பழனம், சோற்றுத்துறைநாதர் கோவில் திரு சோற்றுத்துறை, திருவேதிக்குடி திருவேதிக்குடி தான், பிரம்மசிரகண்டீஸ்வரர் கோவில் திருக்கண்டியூர், புஷ்பவனேஸ்வரர் கோவில் திருப்பெருந்துருத்தி, நெய்யாடியப்பர் கோவில் தில்லைஸ்தானம். அப்புறம் இந்த இந்த கோயிலில் ஃப்ரெண்ட்ஸ் ராஜகோபுரம், அம்மன் சன்னதி நுழைவாயில் கோபுரம், கோவில் குளம், வெளிச்சுற்றில் தென்கைலாயம் விமானம், வெளிச்சுற்றில் வடகைலாயம் நுழைவாயில், உள் திருச்சுற்று, உள் திருச்சுற்றில் ஓவியங்கள். இந்த ஓவியங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த மூலிகை இருக்குல்ல, மூலிகை ரசாயனம், அதை வச்சு எந்தெந்த மூலிகையை எந்த மூலிகையோடு சேர்த்தா என்ன கலர் வரும்னு சொல்லி அந்த காலத்துலேயே கண்டறிஞ்சு அதனை பெயிண்டாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஓவியங்கள் வந்து ரொம்ப அற்புதமான ஓவியங்கள் இந்த கோயிலில் வ சிற்பங்களை வடிச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்துட்டு வாங்க. இப்போ நல்லா ஃபேமிலியோடு போய் போயிட்டு வாங்க. நல்லா ரொம்ப ரொம்ப பெரிய கோயில், யுனெஸ்கோவால் சர்டிஃபை செய்யப்பட்ட பெரிய கோயில். இது என்ன சொல்கிறாங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலை விட ரொம்ப பெரிய கோயில்னு சொல்கிறாங்க. அதை அதை பற்றி விரிவான நெக்ஸ்ட் இயர் நம்ம இதுலேயே பார்ப்போம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் நம்பிக்கை விட்ருங்க பாஸ். இந்த எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு ஊக்கமாக இருக்கும். அந்த ஊக்கம் தான் நீங்கள் கொடுக்க எனக்கு கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கம் தான் நான் அடுத்த மாநிலங்களுக்கு சென்று நான் வந்து பெரிய பெரிய கோயில்களை இன்னும் ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அந்த தயவு செஞ்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, யமபயம் நீக்கும் திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோயில். அதாவது விஷஜந்து பில்லி சூனியம் இருப்பதாக கருதுவோர் ஆட்கொண்டாருக்கு குங்கிலியம் வாங்கி போட்டால் தீவினை அண்டாது. இக்கோயிலில் சஷ்டி சப்த பூர்த்தி, பீமரத சாந்தி பீமரத சாந்தி சதாபிஷேகம் செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. மிகவும் பழமை வாய்ந்தது திருவையாறு அருள் அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோவில். இக்கோவிலில் ஐயாரப்பர் எழுந்தருளியுள்ள காவிரி கோட்டம் உள்ளது. தெற்கே தென்கைலாயம், வடதிசையில் வடகைலாம் கைலாயம் என ஒரே இடத்தில் மூன்று சிவன் கோயில்கள் அமைந்துள்ளன. இதைச் சுற்றி பெரிய திருமதில்கள் எழுப்பப்பட்டுள்ளன. ஏறத்தாழ பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவுள்ள இத்திருக்கோயில் பரப்பளவில் தஞ்சை பெரிய கோயிலை விட மூன்று மடங்கு பெரியது. ஐயாரப்பர் எழுந்தருளியிருக்கும் கோவில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்டது. மூன்றாம் திருச்சுற்று கிழக்கு கோபுரம் விக்கிரம சோழரால் எழுப்பப்பட்டது. மேற்கு கோபுரம் முதல் சுற்று நடை திரு திருமாளிகை பத் பத்தி சூரிய புஷ்கரணி தெற்கு கோபுரம் போன்றவை ஆணையப்பிள்ளையும் அவருடைய தம்பி வைத்தியநாதரும் எழுப்பியவை. இங்குள்ள வடகைலாயம் என்ற லோகமாதேஸ்வரம் முதலாம் ராஜராஜ சோழன் மனைவி லோகமாதேவியால் கட்டப்பட்டது. தென்கைலாய திருக்கோயிலோ கங்கை கொண்டான் என்றழைக்கப்படும் முதலாம் ராஜேந்திர சோழனின் மனைவி பஞ்சவன்மாதேவியால் கட்டப்பட்டது. மேலும் நெய்யால் ஏற்படும் நந்தா விளக்குகள், சந்தி விளக்குகள் ஏற்றப்பட்டன. திருவமு திரு அமுதமாக பருப்பமுது, பானகம், சர்க்கரை அமுது, அப்பமுது போன்றவை படைக்கப்பட்டன.
முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த ஊர் பொய்கை நாட்டு திருவையாறு என அழைக்கப்பட்டது. சோமஸ்கந்தரர் திருக்கோயில் சோழ மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளார்கள். பாண்டியன் கோனேரி இன்மை கொண்டான் நூற்றி எட்டு வேலி நிலமும் சுந்தரபாண்டியன் பல காணி நிலமும் அளித்துள்ள அளித்தனர். இங்கு ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என அனைத்து நாயன்மார்களும் பாடியுள்ளனர். இந்த திருக்கோயிலுக்கு நிறைய பதியங்கள் பாடப்பட்டுள்ளன. இக்கோயில் மொத்தம் ஐந்து திருச்சுற்றுகள் உள்ளன. முதல் திருச்சுற்றில் மூலவரும் அனைத்து புடைசூழ தெய்வ திருமேனிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் திருச்சுற்றில் சோமாஸ்கந்தருக்கு தனி கோயிலும் அதன் அருகில் செப்பேஸ்வர மண்டபமும் பஞ்சபூதங்களின் பஞ்சபூத லிங்கங்களும் ஏழு கன்னி கன்னியர்களும் ஆதி விநாயகரும் நவக்கிரக கோயில்களும் அமைந்துள்ளன. இந்த சுற்றின் திருமதில்களில் புராணங்களை சித்தரிக்கும் வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த சுற்றிலேயே விநாயகர், வில்லேந்திய வேலவர், நடராஜர், ஏலூர் திரு திருநகர் லிங்கங்களும் அழகாக அமைந்துள்ளன. மூன்றாம் திருச்சுற்றில் அவை மண்டபம், சைவ சமய சொற்பொழிவு மண்டபம், வேள்வி சாலை, மடப்பள்ளி, கோடிமரம் போன்றவை உள்ளன. இந்த சுற்றுப்பாதையின் கிழக்கிலும் தெற்கிலும் இரு கோபுர வாயில்கள் உள்ளன. இந்த சுற்றின் தென்மேற்கு மூலையில் இறைவனின் திருப்பெயரான ஐயாரா என சொல்லி அழைத்தால் ஏழு முறை எதிரொலியாக ஒலிப்பது இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பு. நான்காம் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் சூரிய புஷ்கரணி தீர்த்தம் என அழைக்கப்படும் திருக்குளம், அப்பர் கைலை காட்சியில் அழகிய பஞ்சவன் மாதேவியால் கட்டப்பட்ட தென் கைலாயம், ஓலோகமா தேவியால் கட்டப்பட்ட வட கைலாயம் போன்றவை இங்கு உள்ளன. இந்த சுற்றின் கீழ் உள்ள இந்த சுற்றின் கீழ் மேல் திசைகளில் சிற்பக்கலைகளால் அழகான அமைக்கப்பட்ட வானுயர் ராஜகோபுரங்களும் தென் கோபுர வாயிலில் ஆட்கொண்டார் சந்நிதியும் இடம்பெற்றுள்ளன. அதாவது ஐயாரப்பர் மூலவர் திருக்கோயிலுக்கு ஈசானத்தில் அறம் வளர்த்த நாயகியின் திருக்கோயிலில் உள்ளது. இந்த திருக்கோயிலின் இரு திருச்சுற்றுகளும் அழகிய வேலைப்பாடு அமைந்த வானுயர் முகப்பு கோபுரம் அமைந்துள்ளது. திருக்கோயிலின் கிழக்கு கோபுரத்திற்கும் அறம் வளர்த்த நாயகி திருக்கோயிலுக்கும் நடுப்பகுதியில் நூற்றுக்கால மண்டபத்தில் தண்டபாணி திருக்கோயிலும் ஆட்கொண்டார் சன்னதியை அடுத்து உட்பகுதியில் திருக்குளத்தையொட்டி காசி விசாலாட்சி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று தலங்களில் ஐம்பத்தி ஒன்றாவது தலம் திருவையாறு. இத்தலத்தின் அருகில் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு ஆகிய ஐந்து ஆறுகள் ஓடுகின்றன. இத்தலத்து இறைவனுக்கு இந்த ஐந்து ஆறுகளின் நீரினால் அபிஷேகம் செய்யப்படுவதால் திரு ஐயாறு என அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. திருவையாறு அதான் அது மாதிரியும் திருவையாறு என்று என்று அழைக்கப்படுகிறது. திரு ஐயாறு.
இக்கோயிலில் வீற்றிருக்கும் ஐயாரப்பர் சுயம்பு மூர்த்தமாகும். சுயம்பு ஐயாரப்பர், செம்பொற்சோதியார், செப்பேஸ்வரர், கைலைநாதர், பிரணதாதீஸ்வரர், பஞ்சநாதீஸ்வரர், மகாதேவ பண்டாகரர் என பல திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. இங்குள்ள லிங்கம் பிருத்திவிலிங்கம், அதாவது ம மணல் லிங்கம் என்று சொல்வார்கள். எனவே இக்கோயிலுள்ள லிங்கத்திற்கு அபிஷேகம் இல்லை. ஆவுடையார் மேல், அதாவது ஆவுடையார் மேல் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படும். இக்கோயிலில் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ள அம்மன் அறம் வளர்த்த நாயகி என அழைக்கப்படுகிறார். இவருக்கு திரிபுர சுந்தரி, தர்மாம்பிகை, தர்மவர்ஷினி, திருகாம கோட்டத்து அருளுடைய நாச்சியார் போன்ற திருநாமங்களும் உள்ளன. மற்ற சிவாலயங்களில் அம்பாள் நின்ற கோலத்தில் நான்கு கைகளுடன் அபய வரத ஹஸ்தங்களுடன் காணப்படுகிறாள். ஆனால் இந்த தலத்தில் அறம் வளர்த்த நாயகி இடக்கரம் வரதஹஸ்தமாக அமையாமல் இடுப்பில் ஊன்றியுள்ளபடியும் மேல் இரண்டு கரங்களில் சங்கு சக்கரம் போன்றவை காணப்படுவதால் இங்கு அம்பிகை மகாவிஷ்ணு ரூபத்தில் தோற்றம் அளிக்கிறாள். கௌதமி தீரவாசி சுசீதரனின் போன்ற என்ற அந்தணச் சிறுவனின் தந்தையும் தாயும் அவனது சிறு வயதிலேயே இறந்து விடுகின்றார்கள். வருத்தம் மேலோங்கிய அச்சிறுவன் தல யாத்திரைக்கு புறப்பட்டான். அவ்வாறு செல்லும் வழியில் திரு திருப்பழனம் சென்ற தங்கிய அவனுக்கு அன்றிரவு கனவில் யமன் தோன்றி இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் மரணம் அடைவாய் என்றார். அதை கேட்டு அஞ்சிய சுசரிதன் திருவையாற்றுக்கு சென்று சிவ தரிசனம் செய்வதே தகுந்த பரிகாரம் என தேடிக்கொண்டு சென்றான். அங்கு வசிஷ்டர் அரு அருளியபடி சிவ தரிசனம், பஞ்சாட்சர ஜபம் போன்றவை செய்து, அதாவது வசிஷ்டர் வந்து குருவா குரு மாதிரி வந்து அவருடைய சொல்லியிருக்காரு. அவர் வசிஷ்டர் அருளியபடி சிவ தரிசனம், பஞ்சாட்சர ஜபம் போன்றவை செய்து வந்த சுசரிதன் முன் தான் கூறியபடி ஐந்தாம் நாளில் யமன் தோன்றினான். யமபயத்தை நீக்கிக் கொள்ள தெற்கு கோபுர வாயிலில் இருந்து சுசரிதனை ஜெபிக்கும்படி பணித்த வசிஷ்டர் தானும் ஜெபித்தார். அச்சிறுவனின் உயிரை காக்க சிவபெருமான் தன் தென் வாயிலில் காப்போனான ஆட்கொண்டாரை கொண்டு அதாவது ஆட்கொண்டாரை கொண்டு யமனை தண்டித்தார். மேலும் யமபயம் நெருங்காது இருக்குமாறு ஆட்கொண்டாரை பணித்தார் சிவபெருமான். இங்கு ஆட்கொண்டோருக்கு தெற்கு வாயிலில் ஒரு சன்னதி உண்டு. இதில் யமனை காலில் கீழ் வைத்து வதைக்கும் திருக்கோலத்தில் ஆட்கொண்டார் வந்து எழுந்தருளியுள்ளார். இவ்வூர் மக்களின் காவல் தெய்வமாகவும் ஆட்கொண்டார் விளங்குகிறார்.
இச்சன்னதி எதிரே எப்போதும் புகைந்து கொண்டிருக்கும் குங்கிலிய குண்டம் குண்டம் இருக்கிறது. வீட்டில் விஷ ஜந்து ஜல்லி பிணியம் சூனியம் இருப்பதாக கருதும் மக்கள் ஆட்கொண்டோருக்கு குங்கிலியம் வாங்கி போட்டால் தீவினை அண்டாது என நம்பப்படுகின்றது. அனைத்து மக்களும் நம்புகிறார்கள். இதனால் இச்சன்னதியில் நாள்தோறும் ஏராளமானோர் குங்கிலியம் வாங்கி போட்டு வருகின்றனர். மேலும் திருக்கடையூர் கோயிலை போன்று இக்கோயிலிலும் சஷ்டிய பூர்த்தி, பீமரத சாந்தி, ரதாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளை இறைவன் சன்னதியில் செய்து கொள்வது சிறப்பு. தேவார தேவார மூவரில் திருநாவுக்கரசருக்கு ஒரு முறை கைலாய மலைக்கு சென்று சிறுவனை தரிசிக்கும் ஆவல் ஏற்பட்டது. திருநாவுக்கரசர் மேலும் பல காலம் தமிழ் பே தமிழ் பேசும் நல்லுலகில் இருந்து பல பாடல்களை பாட வேண்டும் என சிவபெருமான் கருதினாரோ என்னவோ தெரியவில்லை. அவரை வழியிலேயே தடுத்து நிறுத்தி இந்த பூத உடலுடன் கைலை செல்வது சாத்தியமில்லை என்று கூறினார். அதற்கு அப்பர் அப்பர் என்ன சொன்னார் அப்பர் என்ன சொன்னார்னா, ஆளும் நாயகன் கைலையில் இரு இருக்கை கண்டல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என மறுத்தார். அதற்கு அந்த முனிவர் அதற்கு ஒரு முனிவர் வடிவம் தாங்கி வந்திருந்த சிவபெருமான் அப்பரிடம் அங்கிருந்த ஒரு பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காண்பாயாக என பணித்தார். அப்போதே பொய்கையில் மூழ்கிய அப்பர் திருவையாற்றில் ஒரு நீர்நிலையில் எல் எழுந்திருக்க அங்கே சிவன் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி கைலை காட்சியை அருளினார். ஆடி அமாவாசை நாளில் இக்கோயிலில் நடைபெறும் கைலை காட்சி திருவிழா மிகவும் புகழுடையது. அதனால்தான் திருவையாற்றை தென்கைலாயம் என அழைக்கின்றார்கள். சப்தஸ்தான தலங்களான திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிங்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்தானம் ஆகிய ஏழு ஊர்கள் அழைக்கப்படுகின்றன. இவற்றில் முதல் தலமான திருவையாற்றில் சித்திரை மாதம் பௌர்ணமி விசாகத்தில் சப்தஸ்தான பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஏழு ஊர் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியும் காட்சியை ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு ஆண்டும் கண்டு களிக்கின்றார்கள். மேலும் இந்த கோயில் வந்து தஞ்சாவூர்லேருந்து பதினாலு கிலோமீட்டரும் கும்பகோணத்திலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர்லேயும் இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் வர்றவங்க தஞ்சாவூரில் இறங்கி வரலாம். நிறைய பஸ் இருக்குது. அப்புறம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தலத்தோட தல விருட்சம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தல விருட்சம் இருக்கும். அந்த தல விருட்சம் வந்து தல மரம் வந்து இன்றைக்கி வில்வம்னு சொல்கிறாங்க. தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கரணி காவேரி. இந்த கோயிலை வந்து யார் யார் வழிபட்டாங்கன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சேக்கிழார், திருநந்தி தேவர், இலக்குமி, இந்திரன், வருணன், வாலி, சேரமான் பெருமாள், அதாவது சேரமான் பெருமாள், ஐயடிகள், காடவர்கோன், பட்டினத்து பிள்ளையார், அருணகிரிநாதர் வந்து இவங்கெல்லாம் பூரா வழிபட்டிருக்காங்க. அப்புறம் நந்திதேவர் வந்து இப்பகுதியில் ஏழரை கோடி முறை உருத்திர ஜபம் செய்து இறைவனால் தீர்த்தமா தீர்த்தமாட்ட பெற்றார். அது ஐந்து தீர்த்தங்களாக புகழ்பெற்றன. அந்த ஐந்து தீர்த்தங்களின் காரணமாக திருவையாறு என அழைக்கப்படுகிறது. இறைவர் நந்திதேவருக்கு சுயம்பிரகாச எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்த த தலம். இதனை ஏழூர் தலங்கள், சப்தஸ்தானம் இதனோடு தொடர்புடையனர். அப்பர் பெருமானுக்கு கைலை காட்சி அருளிய தலம் இதுதான். சுந்தரரும் சேரமான் நாயனாரும் தரிசிக்க வரும்போது காவிரியின் இரு மருங்கிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட சுந்தரர் பதிகம் பாட வெள்ளம் ஒதுங்கி நின்று வழி தந்த பூமி இது. திருமுறை பாடல்கள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது சப்தஸ்தான தலங்களுள் முதன்மை முதன்மையான ஸ்தலம் இதுதான். நந்திதேவர் திருமண உற்சவம் சித்திரை பெருவிழாவில் இத்தலத்து இறைவன் தனக்குத்தானே பூசித்து ஆத்ம பூஜை என்ற உற்சவம் நடைபெறுகிறது. இப்பெருவிழாவின் இறுதியில் சப்தஸ்தான உற்சவம், அதாவது ஏழூர் திருவிழா வலம் வருவது மிக பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. பிற்கால சோழர், பாண்டியர் மற்றும் பல்லவர் கால கல்வெட்டுக்கள் நிறைய இங்கே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். இங்கெல்லாம் ஃபேமிலியோடு வாங்க, குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு வாங்க. இந்த சிற்பக்கலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக பொறிச்சிருக்காங்கன்னு. இது வந்து அம்பாள் சன்னதி, ரொம்ப அற்புதமான வடி வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உலக புகழ்பெற்ற கோயில்கள், அப்புறம் உலகத்துலேயே ரொம்ப பெரிய கோயில்கள், இந்த மாதிரி அதிசயங்கள், அற்புதங்கள், கோட்டைகள், அரண்மனைகள் எல்லாமே உங்கள் நீங்கள் அவங்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களுக்கும் சென்றும் நான் அந்த ஷூட் பண்ணி உங்களுக்காக போடுவேன். அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது எனக்கு ஹார்லிக்ஸ் மாதிரி பூஸ்ட் மாதிரி இருக்க வேண்டிய ஒரே ஒன்று தான், இந்த சப்ஸ்கிரைப் மட்டும் நல்லா அமுக்கி விட்ருங்க பாஸ், அது போதும் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் நிலை இதுதான். நுழைவாயில் அற்புதமான சிற்ப வடிவங்கள். சிவன் கோயில் ரொம்ப பழைய ரொம்ப ரொம்ப மிக பழமையான ஒரு சிவன் கோயில்னு சொல்கிறாங்க இந்த கோயில். நுழைவாயிலின் இரண்டு பக்கங்களும் இரண்டு தெய்வங்கள். பாருங்க அப்புறம் அப்புறம் மயில், இந்த மாதிரி யாருக்கு இந்த மாதிரி ஸ்தபதிங்கெல்லாம் சும்மா சாதாரணமானவங்க இல்லை. சின்ன ஒரு தப்பு நடந்தாலும் ரொம்ப இதாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்பாள் நல்லா சார் பார்த்து நல்லா கும்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி தரிசனம் கிடைக்கவே கிடைக்காது. நல்லா சா நல்லா கும்பிட்டுக்கோங்க. நெ நினச்சது எல்லாமே நடக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அறம் வளர்த்த நாயகி தர்ம தர்ம சம்வர்த்தினி, அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்வர்த்தினி நாயகி அம்பாள். நல்லா கும்பிட்டுக்கோங்க. எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருந்தால் இதெல்லாம் தரிசனம் செய்ய நமக்கு கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த ஜென்மத்தில் தான் கிடைக்கிறதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணி வச்சுருக்கணும். அன்றைக்கி இது வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு ஷூட் பண்ணது. கூட்டம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு, கூட்டம் எல்லாமே. அம்பாள் அம்பாள் சன்னதி இதுதான் அறம் வளர்த்த நாயகியோட சன்னதி, தர்ம சம்வர்த்தினி. நல்லா அன்றைக்கி போகும்போது நல்லா தரிசனம் க கிடைச்சது. அம்பாள் அருளாலயம், ஐயன் ஐயாரப்பர் அருளாலயம். ரொம்ப சந்தோஷமான ஒரு தரிசனம், திருப்தியான ஒரு தரிசனம் கிட்டியது. அந்த நான் எனக்கு அடியனுக்கு கிடைச்சது பூரா உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. நான் என்னென்ன காட்சிகளை கண்டு ரசித்தேனுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கோயிலுக்கு வாங்க, குடும்பத்தோட கோயிலுக்கு வாங்க. அதான் அந்த அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும்.
நம்ம கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அண்ணா அன்னதானம் பண்ணுற இடம். இந்த எல்லோ கலர்லாம் போட்டு வச்சுருக்காங்களா, சாமியானம் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதான் அப்புறம் அந்த தண்டபாணி கோயில் பார்த்திங்களா, நூற்றுக்கணக்கான ம மண்டபம் இருக்கும். தண்டபாணி மண்டபம். அன்னதானம் நான் அன்னதானம் வந்து நிற்காம நடந்துக்கிட்டே இருக்கும். அன்ன அன்னதானம் வந்து நூற்றுக்கணக்கான மண்டபங்கள் இந்த மண்டபத்துக்குள்ளே, தண்டபாணி மண்டபத்துக்குள்ளே. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது பற்றி. இது வந்து பார்ட்டு டூ, பார்ட்டு ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து காட் சிவாஸ் ஃபேவரேட்டு மியூசிக்குன்னு சொல்லி போட்டிருப்பேன் தலைப்பில். அதெல்லாம் பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அந்த நாள், ஆடி அமாவாசை அன்னைக்கு. சாட்சாத் அந்த சிவகணங்களே வந்து சிவவாத்தியத்தை வாசித்த அந்த அனுபவமும் அனுபவமும் அந்த லக்கும் எனக்கு கிடைச்சது. அந்த இதுவும் உங்கள் இந்த நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதெல்லாம் பதினெட்டு நிமிஷம் வீடியோ. பதினெட்டு நிமிஷங்கிறது பதினெட்டு செகண்டு மாதிரி போயிடும். அந்தளவுக்கு ஒவ்வொரு அந்த மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடி மா இடி மாதிரி இருக்கும்.